இன்றைய வேளாண் ஆலோசனை நேரத்தில் கோயம்புத்தூர் தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகம் வழங்கும் வேளாண் மண்டலங்களுக்கான வேளாண் ஆலோசனை. மேற்கு மண்டல விவசாயிகளுக்கான வேளாண் ஆலோசனை. அடுத்த ஐந்து நாட்களுக்கு மேற்கு மண்டலத்தின் அனைத்து மாவட்டங்களிலும் லேசான தூறல் மழை எதிர்பார்க்கப்படுகிறது. மண் ஈரப்பதத்தினை பொறுத்து நீர் பாசனத்தினை ஒத்திவைக்கவும். போதிய வடிகால் வசதி மேற்கொள்ளவும். காற்றின் வேகமானது மணிக்கு நான்கு முதல் பனிரெண்டு கிலோமீட்டர் வரை வீசக்கூடும். தொடரும் அதிக மண் ஈரப்பதத்தினால் ஒரு ஏக்கருக்கு இரண்டு புள்ளி ஐந்து கிலோ ட்ரைகோடர்மா விரிடியுடன் இருநூறு கிலோ தொழு உரத்துடன் கலந்து வேர் பகுதியில் தூவவும். அடுத்த ஐந்து நாளைக்கு மழை இருப்பதால் வடிகால் வசதி செய்து காய்கறி பயிர்களில் வேரழுகல் நோய் வராமல் பாதுகாக்கவும். நெல்லில் குலை நோய் வருவதற்கான சாதகமான காலநிலை இருப்பதால் விவசாயிகள் வயலை நன்கு கண்காணித்து தாக்குதல் தென்பட்டால் முதலாவதாக ஒரு லிட்டர் தண்ணீரில் அசாக்ஸ்ட்ரோபின் பதினாறு புள்ளி ஏழு சதவீதம் மற்றும் ட்ரைசைக்ளோசோல் முப்பத்தி மூன்று புள்ளி மூன்று பூஜ்ஜியம் எஸ்சி ஒரு மில்லி என்ற அளவில் தெளிக்கவும். பயிர் அழுகல் நோயிலிருந்து காக்க முறையான வடிகால் வசதி ஏற்படுத்தவும். பச்சை பயிறு மற்றும் உளுந்து பயிர்களில் மண்ணில் உள்ள அதிக ஈரத்தன்மையால் கிளைகள் வளர வாய்ப்புள்ளது. கிளைகளை வெட்டிவிடவும். மண்ணின் அதிக ஈரப்பதத்தினால் பூக்கள் உதிர்வதை தடுக்க தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழக பருத்தி பிளஸ் இரண்டு புள்ளி ஐந்து கிலோ என்ற அளவில் மழையில்லா நேரத்தில் தெளிக்கவும். வயலில் மழைநீர் தேங்காமல் பாதுகாக்கவும். வாடல் நோயினை மேலாண்மை செய்ய ட்ரைகோடர்மா விரிடி இரண்டு புள்ளி ஐந்து கிலோவை இருநூற்றி ஐம்பது கிலோ தொழு உரத்துடன் கலந்து வேர் பகுதியில் இடவும். மஞ்சள் கிழங்கு பருக்கும் நிலையில் உள்ளதால் தொடர் மழையால் மண்ணில் அதிக ஈரத்தன்மை இல்லாமல் போதிய வடிகால் வசதி செய்யவும். மஞ்சளில் இலைப்புள்ளி மற்றும் இலைக்கருகல் நோயினை கட்டுப்படுத்த அசாக்ஸ்ட்ரோபின் பதினெட்டு புள்ளி இரண்டு சதவீதம் மற்றும் டைபக்னோசோல் பதினொன்று புள்ளி நான்கு சதவீதம் எஸ்சி ஒரு மில்லி என்ற அளவில் மழை நின்ற பின் தெளிக்கவும். கால்நடை குடில்களை சுற்றிலும் நீர் தேங்காமல் பார்த்து கொள்ளவும். போதிய சுத்தமான குடிநீர் வழங்கவும். கிருமி நாசினியை கொண்டு கால்நடை கொட்டகைகளை தவறாமல் சுத்தம் செய்யவும். காவிரி டெல்டா மண்டல விவசாயிகளுக்கான வேளாண் ஆலோசனை. மழை அளவை பொறுத்து பயிர்களுக்கு நீர் பாய்ச்சுவதை தவிர்க்கவும் அல்லது தள்ளி போடவும். வரும் நாட்களில் மிதமான மழை பெய்யும் என்பதால் வயல்களில் முறையான வடிகால் வசதி ஏற்படுத்தவும். சம்பா நெற்பயிரில் இருபது முதல் முப்பது நாட்களுக்குள் ஒரு கைகளை எடுக்கவும். இலை சுருட்டு புழுக்களின் அறிகுறிகள்: புழுக்களால் சுருண்ட இலைகள், வெள்ளையான சுரண்டப்பட்ட இலைகள் குறிப்பிட்ட அளவில் தென்பட்டால் பாசலான் முப்பத்தி ஐந்து ஈசி ஆயிரத்தி ஐநூறு மில்லி ஹெக்டருக்கு அல்லது கார்போசல்பான் ஆறு சதவீதம் ஜி குருணையை ஹெக்டருக்கு பதினாறு புள்ளி ஏழு கிலோ தூவவும் அல்லது கார்டாஃப் ஹைட்ரோகுளோரைடு ஐம்பது சதவீதம் எஸ்பிஐ ஹெக்டருக்கு ஒரு கிலோ தூவவும்.
தெற்கு மண்டலம் ஒன்றிற்கு உட்பட்ட மாவட்டங்களுக்கான வேளாண் ஆலோசனை. அடுத்து வரும் ஐந்து நாட்களில் மிதமான மழை பெய்ய வாய்ப்புள்ள காரணத்தினால் விவசாயிகள் பாசனம் செய்வதை ஒத்திவைக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். தொடர் மழையால் பயிர்கள் சேதமடையக்கூடும் என்பதால் வயல்களில் நீர் தேங்குவதனை தடுக்க வடிகால் வசதிகள் செய்யுமாறு விவசாயிகள் கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். மழையை பயன்படுத்தி பயிர் இடைவெளி நிரப்புதல் மற்றும் பயிர் களைதல் ஆகியவற்றை மேற்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். மருந்து தெளித்தல் மற்றும் உரமிடுவதை தவிர்க்குமாறு விவசாயிகள் கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். அறுவடை செய்யப்பட்ட விளை பொருட்களை பாதுகாப்பான இடத்தில் சேமித்து வைக்குமாறும் கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். விதை தெறித்து வீணாகாமல் பாதுகாக்க நீர் மட்டத்தினை பாதுகாக்கவும். கால்நடை கொட்டகை கட்டமைப்பின் உறுதித்தன்மையை உறுதி செய்து கொட்டகையை சுற்றி நீர் தேங்காமல் பார்த்து கொள்ள வேண்டும். தெற்கு மண்டலம் இரண்டிற்கு உட்பட்ட மாவட்டங்களுக்கான வேளாண் ஆலோசனை. நெற்பயிரின் இளம் பருவத்தில், அதாவது இருபத்தி ஐந்து நாட்களில் களைகளை நீக்கிய பின்னர் பயிர் களைதல் மற்றும் இடைவெளி நிரப்புதல் போன்ற வேளாண் பணிகளை மேற்கொள்ளலாம். மருந்து தெளித்தல், உரம் வைத்தல் போன்ற பயிர் பாதுகாப்பு நடவடிக்கைகளை மழை பெய்யும் நாட்களில் செய்ய வேண்டாம். தக்காளி பயிரில் உயர் மகசூலை பெற ஒரு ஹெக்டேருக்கு முன்னூற்று இருபத்தி ஐந்து கிலோ என்ற அளவில் யூரியா மற்றும் இருநூற்று ஐம்பது கிலோ என்ற அளவில் பொட்டாஷ் இவற்றினை மூன்று சமமான அளவுகளில் முறையே நடவு செய்த முப்பதாவது, நாற்பத்தி ஐந்தாவது மற்றும் அறுபதாவது நாட்களில் மேலுரமாக அளிக்குமாறு பரிந்துரைக்கப்படுகிறது. பொதுவாக மருந்து தெளிக்கும் வேலைகளை மழை இல்லாத நாட்களில் மேற்கொள்ளவும். சம்பங்கி பயிரில் அசுவினி பூச்சியின் தாக்குதல் பரவலாக தென்படுகிறது. அசுவினி பூச்சிகள் மற்றும் அவற்றின் குஞ்சுகள் பூக்கள், மொட்டுகள் மற்றும் இலைகளை கடித்து உண்டு சேதத்தை உருவாக்கும். இதனை கட்டுப்படுத்த பத்து லிட்டர் தண்ணீருக்கு முப்பது மில்லி என்ற அளவில் புப்ரோபெசின் இருபத்தி ஐந்து சதம் என்ற மருந்துடன் பத்து மில்லி ஒட்டும் பசை சேர்த்து கலந்து தெளிக்கவும். பொதுவாக மருந்து தெளிக்கும் வேலைகளை மழை இல்லாத நாட்களில் மேற்கொள்ளவும். தற்போது நிலவும் பருவ சூழ்நிலை மற்றும் இரவு நேரத்தில் வீசும் குளிர்ந்த காற்று காரணமாக கால்நடைகளை, குறிப்பாக இளம் கன்றுகள் அல்லது குட்டிகளை திறந்த வெளியில் கட்டக்கூடாது. தகுந்த கொட்டகைகளில் அடைக்க வேண்டும். மேலும் வெப்ப மூட்டிகள் பொருத்துவதன் மூலம் நுரையீரல் அழற்சி போன்ற பாதிப்பிலிருந்து கால்நடைகளை பாதுகாக்கலாம். மலைப்பிரதேச மண்டல விவசாயிகளுக்கான வேளாண் ஆலோசனை. அனைத்து பயிர்களுக்கும் போதிய வடிகால் வசதி வழங்குதல், உரம் மற்றும் பூச்சிக்கொல்லி பயன்பாடு போன்ற உழவியல் பயிர் பாதுகாப்பு நடவடிக்கைகளை மழை நிற்கும் வரை ஒத்திவைக்கவும். உருளைக்கிழங்கு பயிரில் இலைக்கருகல் நோயினை கட்டுப்படுத்த நடவு செய்த நாற்பத்தி ஐந்து, அறுபது மற்றும் எழுபத்தி ஐந்து நாட்களில் ஒரு லிட்டர் தண்ணீரில் மான்கோசெப் இரண்டு கிராம் அல்லது குளோரோதலோனில் இரண்டு கிராம் என்ற அளவில் இலை வழியாக மழை இல்லாத நேரங்களில் தெளிக்க வேண்டும்.
கேரட் பயிரில் துரு ஈ மேலாண்மை. விதைத்த நாற்பத்தி ஐந்து மற்றும் ஐம்பதாவது நாட்களில் ஒரு ஏக்கருக்கு நான்கு கிலோ குளோரோட்ரனிலிப்ரோல் என்ற குருணை மருந்தினை மழை இல்லாத நேரங்களில் மண்ணில் இட வேண்டும். பீட்ரூட் பயிரில் செர்கோஸ்போரா இலை புள்ளியை கட்டுப்படுத்த பாதிக்கப்பட்ட செடிகளை அகற்றி அழிக்க வேண்டும். பயிர் சுழற்சி முறையை மேற்கொள்ள வேண்டும். காப்பர் ஆக்சிகுளோரைடு பூஜ்ஜியம் புள்ளி மூன்று சதவீதம் பதினைந்து நாட்கள் இடைவெளியில் மூன்று முறை மழை இல்லாத நேரங்களில் தெளிக்க வேண்டும். வடமேற்கு மண்டல விவசாயிகளுக்கான வேளாண் ஆலோசனை. தற்போது அடிக்கடி மழை பெய்து வருவதால் மரவள்ளியில் வேரழுகல் நோய் ஆங்காங்கே தென்படுகிறது. எனவே இதனை தவிர்க்க வயலில் நன்கு வடிகால் வசதி செய்ய வேண்டும். மேலும் மரவள்ளியில் வேரழுகல் வராமல் பாதிக்கப்பட்ட இடத்தில் பேசிலஸ் சப்டிலஸ் ஒரு லிட்டர் தண்ணீருக்கு ஐந்து கிராம் மற்றும் ட்ரைகோடர்மா விரிடி ஒரு லிட்டர் தண்ணீருக்கு ஐந்து கிராம் கலந்து ஊற்ற வேண்டும். தற்போது நிலவி வரும் தட்பவெப்ப சூழ்நிலையில் ஐம்பது முதல் எழுபதாவது நாள் வயதுடைய பருத்தி பயிரில் சாறு உறிஞ்சும் பூச்சிகளின் தாக்கம் தென்படுகிறது. இதனை கட்டுப்படுத்த இலைவழி தெளிப்பாக பத்து லிட்டர் தண்ணீரில் தயோமிதாக்சேம் இருபத்தி ஐந்து டபிள்யூ ஜி இரண்டு கிராம் அல்லது இமிடாக்ளோர்பிரிட் பதினேழு புள்ளி எட்டு எஸ் எல் மூன்று மில்லி கலந்து தெளிக்கவும். சின்ன வெங்காயம் நடவு செய்துள்ள விவசாயிகள் இருபது நாட்களுக்கு ஒரு முறை என நட்ட இரண்டு மாதம் வரை ஏக்கருக்கு இருநூறு கிலோ தொழு உரத்துடன் தலா நான்கு kilo Trichoderma viride, Bacillus subtilis மற்றும் வேம் கலந்து தூரில் இடுவதால் வெங்காய வளர்ச்சி மேம்படுவதுடன் குமிழழுகல் நோயினை தவிர்க்கலாம். வடகிழக்கு மண்டல விவசாயிகளுக்கான வேளாண் ஆலோசனை. மஞ்சளில் கிழங்கு அழுகல் நோயினை கட்டுப்படுத்த வடிகால் வசதி அமைக்க வேண்டும். மழைக்காலத்தில் காண்டாமிருக வண்டினை கட்டுப்படுத்த ஏக்கருக்கு இரண்டு ரைனோலூர் இனக்கவர்ச்சி பொறிகளை அமைக்க வேண்டும். நல்ல காற்றோட்ட வசதியை உறுதி செய்ய காய்ந்த மற்றும் வளைந்த இலைகளை அகற்ற வேண்டும். மேலும் ஐந்து மாதங்களுக்கு மேலான வாழை மரங்களுக்கு ஊன்றுகோல் அமைக்க வேண்டும். காற்றின் வேகம் பத்து கிலோமீட்டருக்கு அதிகமாக வீச வாய்ப்புள்ளதால் வாழை மரங்கள் சாயாமல் இருக்க முட்டு கொடுக்கவும். கன்று ஈனும் நிலையிலுள்ள கறவை மாடுகள், ஆடுகளை வசதியான உலர்வான இடத்தில் தங்க வைக்க வேண்டும். முயல்களில் தற்பொழுது மழை காலத்தில் இரத்த கழிச்சல் நோய் ஏற்பட வாய்ப்புள்ளதால் கொட்டகையை தூய்மையாக பராமரிக்க வேண்டும். நீரில் நனைத்த வைக்கோல் அல்லது உலர் தீவனங்களை அப்புறப்படுத்த வேண்டும் அல்லது இயந்திர உலர்த்திகளில் இட்டு காய வைக்க வேண்டும். அதிக மழை பெறும் மண்டல விவசாயிகளுக்கான வேளாண் ஆலோசனை. மழை இருப்பதால் இளம் ரப்பர் பழமரங்கள் மற்றும் வாழை மரங்களில் நீர் தேங்காமல் நல்ல வடிகால் வசதி செய்ய வேண்டும். தென்னை மரங்களுக்கு உரிய வடிகால் வசதி செய்யவும். இல்லாவிடில் தொடர் மழையால் தென்னையின் வேரை பூஞ்சான நோய் தாக்க வாய்ப்புள்ளது. நெகிழி மழை தடுப்பான்களை மரத்தின் பால் வடியும் பகுதிக்கு மேல் பொருத்தி மழை காலத்திலும் பால் வெட்டலாம். அறுவடை செய்யப்பட்ட வாழைத்தார்களை உலர்வான இடங்களில் சேமித்து வைக்கவும். இதனால் மழையினால் ஏற்படும் நோய்களை தடுக்கலாம்.